உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு கல்விக் கடன் வழங்கும் போது வங்கிகளில் கல்வி கட்டணம் மட்டுமே கருத்தில் கொள்ளப்படுவதால் பிற செலவினங்களை சமாளிக்க வழியின்றி உயர்கல்வியில் இடைநிற்றல் அதிகரிப்பதாக புகார் எழுந்துள்ளது. தமிழகத்தில் +2 படித்த மாணவர்கள் உயர்கல்வி பயிலும் வகையில் நான் முதல்வன் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தில் +2 தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் கல்லூரி படிப்புகள் மற்றும் கல்லூரி சார்ந்த விவரங்களை அறிந்து கொள்ளும் பொருட்டு கல்லூரி கனவு முகாம் நடத்தப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் வெவ்வேறு துறை சார்ந்த வல்லுநர்கள் மாணவர்களுக்கு உயர்கல்வி படிப்புகள் குறித்தும் கல்வி கடன், வேலைவாய்ப்பு, போட்டித் தேர்வுகள் குறித்த விவரங்களையும் வழங்குகின்றனர். குறிப்பாக மாணவர் ஒரு கல்லூரியில் சேர விருப்பம் தெரிவித்தால் அக்கல்லூரி தொடர்புடைய வங்கியுடன் மாணவர் விவரம் லிங்க் செய்யப்படுகிறது. தவிர அரசு நிர்ணயித்த கல்வி கட்டணத்தை குறிப்பிட்டு ரசீது பெற்றாலும் உரிய பாதுகாப்பு ஆவணங்கள் சமர்ப்பித்தால் மட்டுமே வங்கி கடன் வழங்கப்படுகிறது. மேலும் ஹாஸ்டல், புத்தகம், தேர்வு கட்டணத்துடன் கடன் வழங்கப்படுவது இல்லை. அவ்வாறு உரிய கல்வி கடன் பெற்று கல்லூரியில் மாணவர்கள் சேர்ந்தாலும் இதர செலவுகளால் திணறி மாணவர்கள் ஓராண்டிற்கு பின் படிப்பை தொடர முடிவதில்லை என அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக கவுன்சிலர்கள் இனிப்பு வழங்கிய போது திமுக கவுன்சிலர்கள் அதை வாங்காமல் ஓட்டம் பிடித்தனர். கரூர் மாநகராட்சி கவுன்சிலர்கள் கூட்டம் மேயர் கவிதா தலைமையில் நேற்று நடைபெற்றது. இதில் அதிமுக கவுன்சிலர்கள் சுரேஷ், தினேஷ்குமார் பங்கேற்றனர். கூட்டம் முடியும் தருவாயில் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமியின் பிறந்த நாளை முன்னிட்டு இனிப்பு வழங்க அனுமதி கேட்டனர். இதற்கு மேயர் கவிதா அனுமதி வழங்க மறுத்தார். அப்போது முதலமைச்சர் stalin, துணை முதல்வர் உதயநிதி ஆகியோர் பிறந்த நாட்களுக்கு மட்டும் இனிப்பு அளிக்கலாமா என கேட்டனர். இது மாநகராட்சி கூட்டம், எந்த விஷயம் என்றாலும் பெரும்பான்மை கவுன்சிலர்கள் ஆதரவு அளிக்க வேண்டும். அந்த வகையில் உறுப்பினர்கள் ஆதரவு இல்லாததால் பழனிசாமி பிறந்த நாளுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது என்று மேயர் கூறினார். இந்நிலையில் கூட்ட அறையில் இருந்து மேயர் கவிதா உள்ளிட்ட திமுக கவுன்சிலர்களும் கூட்டணி கட்சி கவுன்சிலர்களும் வெளியே வந்தனர். அப்போது லிப்ட் அருகில் நின்று கொண்டிருந்த அதிமுக கவுன்சிலர்கள் சுரேஷ், தினேஷ்குமார் ஆகியோர் அனைவருக்கும் இனிப்பு வழங்கினர். திமுக கவுன்சிலர்களுக்கும் இனிப்பு வழங்கினர். ஆனால் இனிப்பை வாங்க மறுத்த திமுக கவுன்சிலர்கள் வேகமாக ஓடிச் சென்று இன்னொரு லிப்ட் வாயிலாக மாநகராட்சி கீழ்த்தளத்துக்கு சென்று நடையும் ஓட்டமுமாக வெளியேறினர். விடாத அதிமுக கவுன்சிலர்களும் இனிப்புடன் திமுக கவுன்சிலர்களை பின்தொடர்ந்து சென்றனர். தமிழகத்தில் போலீசாரின் அணுகுமுறை மோசமாக உள்ளது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் வாசுகி தெரிவித்துள்ளார். நியாயமான விஷயங்களுக்கு போராட்டம் நடத்தி தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்வதற்கு கூட தமிழகத்தில் போலீசார் அனுமதி வழங்க மறுக்கின்றனர். மக்கள் நடமாட்டம் இல்லாத குறுகலான இடத்தில் போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ நடத்தி கொள்ளுங்கள் என்று கூறுகின்றனர். இது எந்த விதத்திலும் நியாயமான நடவடிக்கை இல்லை.
மாற்றுத்திறனாளிகளுக்கு இருக்கும் ஏராளமான கோரிக்கைகளுக்காக கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்த முயற்சிக்கின்றனர். ஆனால் போராட்டத்திற்கு புறப்படும் இடத்திலேயே அவர்கள் கைது செய்யப்படுகின்றனர். பின்னர் வீட்டுச் சிறையில் வைக்கப்படுகின்றனர். இப்படிப்பட்ட மோசமான அணுகுமுறை தமிழக போலீசாரால் சமீப காலமாக பின்பற்றப்படுகிறது. முதலமைச்சர் stalin இந்த பிரச்சனையில் தீவிர கவனம் செலுத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதேபோல கைது செய்யப்படும் போது நன்றாக இருக்கும் கைதிகள் நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லும் போது எலும்பு முறிவுடன் செல்கின்றனர். கழிப்பறைக்கு செல்லும் போது அல்லது தப்பியோட முயற்சிக்கும் போது தடுக்கி விழுந்து கை காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டு விட்டதாக சொல்கின்றனர். இது கொஞ்சம் கூட நம்பும்படியாக இல்லை. கைதிகளாக இருந்தாலும் மனித உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும். டெல்டாவில் தூர்வாரும் பணியை விவசாயத்திற்காக மேட்டூரில் தண்ணீர் திறக்கப்படுவதற்கு முன்பாகவே முழுமையாக முடிக்க வேண்டும். முன்னாள் IAS அதிகாரி சகாயத்தின் பரிந்துரைகளை வெளியிடுவதற்கு நீதிமன்றமும் தமிழக அரசும் நடவடிக்கை எடுத்து அதை செயல்படுத்த வேண்டும். ஜாதிவாரி கணக்கெடுப்பை வெறும் கணக்கெடுப்பாக செய்யாமல் சமூக பொருளாதார பின்புலத்துடன் செய்ய வேண்டும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாலும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போது எந்த அடிப்படையில் எடுக்கப்படும் என்பது குறித்த தகவல் சொல்லியிருக்க வேண்டும். காலவரையை நிர்ணயிக்க வேண்டும் என்றும் வாசுகி கூறியுள்ளார். தமிழக பாஜக பொருளாளர் SR Sekar அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவின் வசம் ஒரு நாள் வரும், பாகிஸ்தான் என்ற நாடு சிதறுண்டு போகும், பாகிஸ்தான் வங்கதேசம் என்று இரண்டாக உடைந்து போனது, விரைவில் பலூச்சிஸ்தானாக மூன்றாக உடையும், இனி போரை பற்றி பாகிஸ்தான் சிந்திப்பது சந்தேகம்தான், அந்த அளவுக்கு இந்தியா பாடம் கற்பித்துள்ளது என்று SR Sekar குறிப்பிட்டுள்ளார். இரு சமூகத்தினரிடையே ஏற்பட்ட மோதலை கண்டித்து விசிக சார்பில் நடக்க இருந்த ஆர்ப்பாட்டத்திற்கு போலீசார் அனுமதி மறுத்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே வடகாடு கிராமத்தில் சமீபத்தில் இரு சமூகத்தினரிடையே ஜாதி மோதல் நடந்தது. இதை கண்டித்து விசிக சார்பில் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. அதற்கு போலீசார் அனுமதி மறுத்துள்ளதால் ஆர்ப்பாட்டம் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து விசிக தலைவர் திருமாவளவன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வடகாடு ஜாதி வெறியாட்டத்தை கண்டித்து இன்று புதுக்கோட்டை மாநகரில் நடத்தவுள்ள ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்துள்ளது. தடையை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்த கட்சியினர் விரும்பினர். ஆனால் நீதிமன்றத்தை அணுகி அனுமதி பெறுவது என தீர்மானித்து உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. முறைப்படி அனுமதி பெற்ற பின் திட்டமிட்டமாறு ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று கூறியுள்ளார்.